அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். சீனாவின் ஓட்டலில் பயங்கர தீ விபத்து, 22 பேர் உடல் கருகி உயிரிழப்பு. சீனாவின் லியோஜிங் மாகாணம் லியோஜாங் நகரில் ஓட்டல் உள்ளது. இந்த ஓட்டலில் நேற்று மதியம் 30க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் உணவருந்திக் கொண்டிருந்தார்கள். அப்போது எதிர்பாராத விதமாக ஓட்டலில் மிக கடுமையாக தீப்பற்றியது. இந்த சம்பவத்தில் ஓட்டலில் இருந்த 22 பேர் தீயில் சிக்கி உடல் கருகி உயிரிழந்தார்கள். மேலும் 4 பேர் படுகாயமடைந்தனர். தகவலறிந்து விரைந்து வந்த தீயணைப்பு மீட்புக் குழுவினர் படுகாயமடைந்தவர்களை மீட்டு சிகிச்சைக்காக அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதித்தனர். மேலும் இந்த தீ விபத்துக்கான காரணம் குறித்து போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நைஜீரியாவில் கன்னிவெடி தாக்குதலில் 26 பேர் உயிரிழப்பு. மேற்கு ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள நாடு நைஜீரியா. இந்நாட்டில் IS, al Qaeda, Boko Haram போன்ற பல்வேறுபட்ட தீவிரவாத அமைப்புகளும் பல்வேறு கிளர்ச்சி குழுக்களும் செயற்பட்டு வருகின்றன. அதேபோல் கொலை, கொள்ளை, பணத்திற்காக பொதுமக்கள், பள்ளி குழந்தைகள், கால்நடைகளை கடத்தும் செயலில் ஈடுபடும் பண்டிட்ஸ் என்ற பல கடத்தல் கும்பல்களும் இங்கே செயல்பட்டு வருகின்றார்கள். இந்த பண்டிட்ஸ் கடத்தல் கும்பலை நைஜீரியா பயங்கரவாத அமைப்பாக அறிவித்துள்ளது. இந்த குழுக்கள் பொதுமக்கள், பாதுகாப்பு படையினரை குறிவைத்து அவ்வப்போது தாக்குதல் நடத்தி பெரும் உயிரிழப்புகளை ஏற்படுத்தி வருகின்றார்கள். இந்த சூழ்நிலையில் அந்நாட்டின் பொர்னோ மாகாணம் உள்ள நெடுஞ்சாலையில் நேற்றைய தினம் பஸ் ஒன்று சென்று கொண்டிருந்தது. அந்த பஸ்ஸில் 29 பேர் பயணித்தனர். ரணா என்ற பகுதியில் சென்றபோது சாலையோரம் வைக்கப்பட்டிருந்த கன்னிவெடியில் பஸ் சிக்கி வெடித்து சிதறியது. இந்த சம்பவத்தில் பஸ்ஸில் பயணித்த 26 பேர் உடல் சிதறி உயிரிழந்தார்கள். 3 பேர் படுகாயமடைந்துள்ளார்கள். படுகாயமடைந்த 3 பேரும் மீட்கப்பட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். கெமரூன் நாட்டின் எல்லையோர மாகாணத்தில் நடந்த இந்த தாக்குதலை போகோஹராம் பயங்கரவாதிகள் நடத்தியிருக்கலாம் என்று பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளார்கள். சிரியாவில் இரு தரப்பினரிடையே உச்சக்கட்ட மோதல், 13 பேர் உயிரிழப்பு. சிரியாவில் அல் ஆசாத் தலைமையிலான அரசு கடந்த ஆண்டு டிசம்பர் கவிழ்ந்தது. சிரியாவில் அல் ஆசாத் தலைமையிலான அரசு கடந்த டிசம்பர் மாதம் கவிழ்ந்த பின்னர் அதிபராக தற்போது அல் ஷியாம் தகிர் பதவியேற்றுள்ளார். அதேவேளை முன்னாள் அதிபர் அல் ஆசாத் ஆதரவாளர்கள் குழுக்களாக சேர்ந்து சிரிய அரசுக்கு எதிராக கிளர்ச்சி நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் சிரிய அரசு படைகள் மீதும் இந்த கிளர்ச்சி குழுக்கள் அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றன.
இந்த சூழலில் சிரியாவின் டமாஸ்கஸ் மாகாணம் ஜெரமானா பகுதியில் சன்னி பிரிவினருக்கும் டுரூஸ் மதத்தை சேர்ந்தவர்களுக்கும் இடையே மோதல் வெடித்தது. இந்த மோதலில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் 26 பேர் உயிரிழந்தார்கள். உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானோர் டுரூஸ் மதத்தை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருதரப்பு இடையிலான மோதலால் பலர் கொல்லப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பதற்றமான சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் மனைவி மகனை சுட்டுக் கொன்றுவிட்டு இந்திய தொழிலதிபர் தானும் தற்கொலை. இந்தியாவின் கர்நாடக மாநிலம் மாண்டியா மாவட்டம் கியார்பெட் பகுதியைச் சேர்ந்தவர் கர்வசத்தன் கியாதி. இவருக்கு 57 வயது. இவரது மனைவி சுவேதா பஞ்சம் 44 வயதுடையவர். இந்த தம்பதிக்கு 2 மகன்கள் உள்ளார்கள். கர்வஷ்வர்தன் அமெரிக்காவில் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தில் பணியாற்றினார். பின்னர் 2017ஆம் ஆண்டு அவர் மனைவியுடன் சேர்ந்து ஹலோவால்ட் என்ற ரோபோட்டிக் நிறுவனத்தை தொடங்கினார். அமெரிக்காவின் வாஷிங்டன் மாகாணம் நியூ கேஸ்டல் நிறுவனத்தில் இந்த அலுவலகம் அமைந்துள்ளது. கர்ஷவர்தன் குடும்பத்துடன் நியூ கேஸ்டல் பகுதியில் வசித்து வந்தார். இந்நிலையில் கடந்த 24ஆம் தேதி தனது மனைவி சுவேதா மற்றும் மகனை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றார். பின்னர் தானும் துப்பாக்கியால் சுட்டு அவர் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். ஒரு மகன் வெளியே சென்றிருந்த நிலையில் மற்றொரு மகனையும் மனைவியையும் கேசவர்தன் துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றுவிட்டு தற்கொலை செய்துள்ளதாக தெரிய வருகின்றது. இந்த சம்பவம் குறித்து அறிந்த போலீசார் 3 பேரின் உடலையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் மனைவி மகனை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றுவிட்டு இந்திய தொழிலதிபர் அமெரிக்காவில் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தொடர்பாக போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கு போர் விமானங்கள் அனுப்பிய துருக்கி தற்போது அளித்துள்ள விளக்கம். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை அடுத்து இந்தியா பாகிஸ்தான் இடையே உச்சக்கட்ட பதற்றம் நிலவுகின்றது. இந்திய எல்லையொட்டிய பகுதியில் உள்ள இராணுவ தளங்களில் பாகிஸ்தான் இராணுவத்தை குவித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. எந்த நேரத்திலும் இந்திய படையினர் பாகிஸ்தானுக்குள் நுழைந்து தாக்குதலை நடத்தலாம் என பாகிஸ்தான் எதிர்பார்ப்பதால் இந்திய எல்லையொட்டி தன்னுடைய இராணுவத்தை குவித்துள்ளது. இந்த சூழலில் துருக்கியும் பாகிஸ்தானுக்கு இராணுவ உதவி வழங்கியதாக செய்திகள் வெளியானது. துருக்கி விமானப்படைக்கு சொந்தமான C-130 Hercules போர் விமானங்கள் நேற்று முன்தினம் கராச்சியில் உள்ள விமானப்படை தளத்துக்கு சென்று ஆயுதங்களை இறக்கியதாக பல்வேறுபட்ட ஊடகங்களும் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். விமானங்கள் பாகிஸ்தானுக்கு சென்றதை இரு நாடுகளும் உறுதிப்படுத்தின. ஆனால் அவற்றில் இராணுவ தளபாடங்கள் எடுத்துச் செல்லப்பட்டதற்கான விவரங்கள் வெளியாகாத சூழ்நிலையில் துருக்கி தற்போது போர் விமானங்களை பாகிஸ்தானுக்கு அனுப்பவில்லை என்றும் சரக்கு விமானங்கள் மட்டுமே பாகிஸ்தானுக்கு சென்றதாகவும் அறிவித்திருப்பதுடன் துருக்கியிலிருந்து எந்த ஆயுதங்களும் பாகிஸ்தானுக்கு அனுப்பவில்லை என்று திடீரென அறிவித்தல் விடுத்துள்ளது.
இந்திய பாகிஸ்தான் உச்சக்கட்ட முருகல் நிலை காணப்படும் சூழ்நிலையில் ஜம்மு காஷ்மீரின் 48 சுற்றுலா தலங்களை மூடியது இந்திய மத்திய அரசு. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் உள்ள 48 சுற்றுலா தலங்களை மூட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த உத்தரவானது நேற்றைய தினம் இந்திய மத்திய அரசால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த 22ஆம் தேதி பகல்காமில் சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 26 பேர் கொல்லப்பட்டார்கள். இதனைத் தொடர்ந்து அங்கு சென்றிருந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் தங்களது திட்டங்களை ரத்து செய்துவிட்டு அவசரமாக தங்களது வீடுகளுக்கும் ஊர்களுக்கும் திரும்பியுள்ளார்கள். பாகிஸ்தான் மற்றும் இந்தியா ஆகிய இரு நாடுகளுக்கு இடையிலான உறவுகளில் இது பெரும் விரிசலை ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் ஐந்தாவது நாளாக இரவில் எல்லையில் பாகிஸ்தான் இராணுவம் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள 87 சுற்றுலா தலங்களில் தீவிரவாதிகளின் நடமாட்டம் இருக்கக்கூடும் என சந்தேகிக்கப்பட்ட 48 சுற்றுலா தலங்களை மூட இந்திய மத்திய அரசு நேற்று அறிவித்தல் விடுத்துள்ளது. உளவுத்துறை வழங்கிய தகவலை அடுத்து இந்த சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டிருப்பதாக இந்திய அரசு மேலும் தெரிவித்துள்ளது. இருளில் மூழ்கிய ஸ்பெயின், பிரான்ஸ், போர்த்துக்கல் சைபர் தாக்குதலான அச்சம். ஐரோப்பிய நாடுகளான பிரான்ஸ் மற்றும் ஸ்பெயினில் நேற்று முன்தினம் திடீரென மொத்தமாக மின்வெட்டு ஏற்பட்டது. பாரிஸ், மேட்ரிட் என்ற பல நகரங்களில் ஏற்பட்ட இந்த மின்வெட்டால் தானியங்கி சிக்னல்கள் முழுவதும் செயற்படாமல் நின்று போனதால் மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. சுரங்க ரயில் பாதையில் மின்சாரம் நின்று போனதால் ரயிலில் சென்ற பயணிகள் பாதி வழியில் சிக்கிக் கொண்டார்கள். அத்துடன் ரயில் நிலையத்தில் இருந்த பயணிகளும் சுரங்கப்பாதையிலிருந்து வெளியே வர முடியாமல் தவித்தார்கள். முக்கிய நகரங்களில் மெட்ரோ சேவைகள் முழுவதும் மூடப்பட்டதால் பல மணி நேர போராட்டத்துக்கு பின்னரே பயணிகளை மீட்க முடிந்தது. பள்ளிகள், மருத்துவமனைகள் என அனைத்தும் இருளில் மூழ்கியது மட்டுமல்லாமல் ஸ்பெயின் பாராளுமன்றமும் இருளில் மூழ்கியது. எனினும் சில மணி நேர போராட்டங்களுக்கு பின்னர் மீண்டும் மின் இணைப்பு கிடைத்து நிலைமை சீரானது. ஆனால் ஸ்பெயின், பிரான்சில் ஏற்பட்ட மின்வெட்டுக்கான காரணம் குறித்து இதுவரை முழுமையான தகவல் வெளியாகவில்லை. ஸ்பெயின், பிரான்ஸ் நாடுகளில் மின் பகிர்மானம் தானியங்கி முறையில் நடைபெறுவதாக கூறப்படும் நிலையில் இது சைபர் தாக்குதலாக இருக்குமா என்ற கேள்வியும் சந்தேகமும் பரவலாக எழுந்துள்ளது. காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் கமாஸ் படைகளுக்கும் இடையில் மோதல் நீடித்து வரும் சூழ்நிலையில் இஸ்ரேலிய இராணுவ கட்டாய படைக்கு தீவிர மரபுவழி ஜூதர்கள், அதாவது ஆர்த்தடாக்ஸ் ஜூதர்கள் எதிர்ப்பு வெளியிட்டு வருகின்றார்கள். தங்களை இஸ்ரேல் இராணுவத்தில் சேர்க்க முடியாதென்றும் தாங்கள் மத சேவைக்காக அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் என்றும் தெரிவித்து ஆர்த்தடாக்ஸ் ஜூதர்கள் IDF இராணுவத்தின் சேர்க்கை மையங்களுக்கு வெளியே மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். சியோனிஸ்டுகள் ஜூதர்கள் அல்ல மற்றும் IDF விட நாங்கள் மரணத்தை விரும்புகின்றோம் போன்ற கோஷங்களை எழுப்பிய கெரடிஸ் சமூகத்தினர் காஷ்மோனியன் படைப்பிரிவில் 70 புதியவர்களை சேர்ப்பதை எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஒரு கட்டத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட ஆர்த்தடாக்ஸ் ஜூத இளைஞர்களுக்கும் அங்கிருந்த இராணுவம் போலீசாருக்கும் இடையில் மிக கடுமையான மோதல் நிலை ஏற்பட்டது. இந்த மோதலை தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர்களை போலீஸ் இராணுவம் இணைந்து இழுத்துச் சென்றதாகவும் அவர்கள் மீது வன்முறையை பிரயோகித்ததாகவும் ஆர்த்தடாக்ஸ் ஜூதர்கள் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்கள்.
ஏமனின் கவுதி படைகளுக்கு எதிரான நடவடிக்கைகளில் அமெரிக்க இராணுவம் இரட்டை பின்னடைவை சந்தித்துள்ளது. ஏற்கனவே அமெரிக்காவினுடைய F-18 super விமானம் USS காரி ட்ரூமன் விமானந்தாங்கி கப்பலில் இருந்து கவுதி தாக்குதல் காரணமாக கடலில் விழுந்து நொறுங்கியதாக தெரிவிக்கப்படும் சூழ்நிலையில் தற்பொழுது அமெரிக்க இராணுவத்தின் உளவு விமானமான MQ-9 reaper உளவு விமானத்தையும் கவுதிப்படை சுட்டு வீழ்த்தியிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தடுத்து செங்கடலில் அமெரிக்க படைகளுக்கு எதிராக கவுதிப்படை நடத்தும் தாக்குதலில் போர் விமானத்தையும் உளவு ட்ரோனையும் இழந்த விவகாரம் அமெரிக்க இராணுவத்தினருக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளதுடன் கவுதிகளின் தாக்குதல் குறித்து பல்வேறுபட்ட நாடுகளுக்கும் பெரும் ஆச்சரியம் ஏற்பட்டுள்ளதாக போரியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.